அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to our channel. Again ஒரு புது வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான குளு குளு ஐஸ்கிரீம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதிகமாக செலவு பண்ணி நம்ம கடைகளில் வாங்குறதை விட கம்மியான செலவில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செய்யலாம் ஐஸ்கிரீம். ஸோ இப்போ டிலே பண்ண வேண்டாம், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா ஒரு பெரிய பேனாக எடுத்துக்கலாம். அதில் நான் 1 லிட்டர் அளவுக்கு ஃபுல் ஃபேட் மில்க்கு சேர்த்துக்கிறேன். பாலில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. அப்போ தான் நமக்கு குல்ஃபி வந்து நல்லா ஒரு க்ரீமியாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கிடைக்கும். ஸோ பால் வந்து ஒரு கொதி வந்ததுமே கரண்டியை வச்சு லைட்டாக கலந்து விடுங்க. இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு நமக்கு குறையணும். அப்போ தான் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும் நமக்கு. ஸோ இது வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு பாதி அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. ஒரு பாதி கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லம்ஸ் எதுவுமே ஃபார்ம் ஆகாத அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பால் வந்து நார்மலாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பால் தான். ஸோ நல்லா கலந்தாச்சு. ஸோ இதுவுமே இருக்கட்டும். இப்போ நம்ம பால் வந்து எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்த்துடலாம். பால் நல்லாவே பாதி அளவுக்கு குறைஞ்சிருக்குங்க. இது மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸ் கிட்ட கொதிச்சிருக்கும். ஓரளவுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்க்கும் போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக சேர்த்த பிறகு இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா பாலோட திக்னஸ் வந்து நமக்கு சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகும். பயங்கர ஒரு க்ரீமியாக நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியாக மாறும். இந்த அளவுக்கு நல்லா திக்காக மாறின பிறகு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்ததுமே நமக்கு மறுபடியும் பால் வந்து லூஸ் ஆக ஸ்டார்ட் ஆகும். அதோட திக்னஸ் வந்து நல்லா லூஸ் ஆகிடும். பட் நம்ம மறுபடியும் அதை கொதிக்க வைக்கும்போது அதே திக்னஸோடு வந்துடும். ஸோ இப்போ பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே திக்காயிடுச்சு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சு எடுத்துக்க போகிறோம். நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நம்மளோட பால் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடலாம்.
நல்லா ஆறிடுச்சுங்க, சூப்பராக ஆறிடுச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு பால் வந்து திக்னஸாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கணும். இப்போது நம்மளோட பேஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளெண்டரில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். உங்களோட பிளெண்டரில் எந்த அளவுக்கு சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த மிக்சரை வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நான் வந்து ஃப்ளேவருக்காக பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் தான் சேர்க்க போகிறேன். சப்போஸ் உங்ககிட்ட பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் இல்லை அப்படின்னா வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாக்லேட் சிரப் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை என்கிட்ட எந்த விதமான எசன்ஸுமே இல்லை அப்படின்னா ஏலக்காய் பவுடர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்தாலுமே நமக்கு என்ன ஆகும்னா ஏலக்காய் ஃப்ளேவரில் இருக்கிற குல்ஃபி கிடைக்கும். ஸோ நம்மளோட விருப்பம் தான் டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர். சேர்த்துட்டு ஜஸ்ட் இது போல் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பூன்லேயே நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 2 or 3 செகண்டுக்கு பல்ஸ் மோடில் அடிச்சுட்டு வந்தாலே போதும். அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதில் நான் 1/4 கப் அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து பாதாம், பிஸ்தா, அக்ரோட் இது போல் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருந்தாலுமே ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டூட்டி ஃப்ரூட்டி இருக்குது அப்படின்னாலும் அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். இன்னுமே வந்து அது நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். சப்போஸ் அதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா ப்ளெயினாக கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. டேஸ்ட் அதே லெவலில் செம்மையாக இருக்குங்க. இப்போ இது போல் என்கிட்ட வந்து குல்ஃபி மோல்டு இருக்குது, அதில் நான் இது வந்து எல்லாமே ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஓவர் நைட்டு வந்து அப்படியே ஃப்ரீஸ்க்கு விட்டுடணும். நெக்ஸ்ட் டே ஓப்பன் பண்ணும்போது சூப்பராக செட் ஆகிருக்கும். சப்போஸ் என்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து மோல்டு எதுவுமே இல்லை அப்படின்னா ப்ராப்ளமே வேண்டாங்க, டென்ஷனும் வேண்டாம். நம்மக்கிட்ட வந்து அந்த பழைய ஐஸ்கிரீம் பாக்ஸ்லாம் வீட்டில் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் அதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குட்டி குட்டி டம்ளர் இருந்தாலுமே சூப்பர் தான். இப்போது நான் அந்த ஐஸ்கிரீம் பாக்ஸில் வந்து பாதிக்கிட்ட நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு அந்த கிளாஸ்லேயுமே வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து அந்த பாக்ஸோட கேப் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அதே போல் வந்து ஓவர் நைட் வந்து ஃப்ரீஸ் பண்ணி விட்டுடலாம். சப்போஸ் என்கிட்ட அந்த மாதிரி ஒரு கேப் இல்லை அப்படின்னா இப்போ நான் கிளாஸ்க்கு காட்டுறேன் பாருங்கள், அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை வந்து ஜஸ்ட் அப்படியே மேலே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரப்பர் பேண்டு போட்டு விட்டீங்க அப்படின்னாலுமே சூப்பராக உங்களுக்கு ஸ்டிக் ஆகிடும். உள்ளுக்குள்ளே வந்து அந்த தண்ணி, ஐஸ் அதெல்லாம் எதுவுமே போகாது. இப்படி பண்ணாலுமே சூப்பராக ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ இதுவுமே நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேன். ஓவர் நைட் ஃப்ரீஸ் ஆகட்டும், நம்ம நெக்ஸ்ட் டே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓவர் நைட் சூப்பராக ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, அழகாக செட் ஆகிடுச்சு. பட் எனக்கு அந்த மோல்டுலேருந்து எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த ஸ்டிக்கோட எனக்கு வரலை. ஸோ லைட்டாக வந்து நான் கத்தியை வச்சு சைடில் மட்டும் நான் லைட்டாக வந்து தட்டி விட்டேன். ஸோ தட்டி விட்டதுமே அந்த ஷேப்போட சூப்பராக வந்துருச்சுங்க. பர்ஃபெக்டாக இருந்தது. காலாங்காத்தாலேயே என் பொண்ணு வந்து ஒரு டேஸ்டிங் பண்ணிட்டா. வேறு லெவல் மம்மி, செம்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு மேடமே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. கடையில் ஒரு பட்டர்ஸ்காட்ச் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே ஃப்ளேவர் அதே டேஸ்ட்டில் இருந்தது. ஸோ நான் கிளாஸில் இருக்கிறதுமே நான் எடுத்து கட் பண்ணிட்டேன். இதை வந்து நல்லா இது போல் வந்து ஸ்லைசஸ் போட்டு கொடுக்கலாம். அந்த நடு நடுவில் அந்த முந்திரியோட அந்த க்ரன்ச்சினஸ், அந்த பட்டர்ஸ்காட்ச் ஃப்ளேவர் எல்லாமே வேறு லெவலில் இருந்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அசந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டிங்காக இருந்தது. என் பொண்ணு எனக்கு வீடியோ எடுக்கவே விடலை. சீக்கிரம் மம்மி, சீக்கிரம் மம்மி, சீக்கிரம் அந்த வீடியோ எடுத்து முடி, சீக்கிரம் அந்த ஃபோட்டோ ஷூட்டை முடி, இல்லைன்னா அந்த ஐஸ்கிரீம் எல்லாம் பாரு, சீக்கிரம் உருகி போகுது, சீக்கிரம் சீக்கிரம் சொல்லிட்டு என் உயிரை எடுத்துட்டா. அந்த அளவுக்கு அவளால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. மார்னிங் ஒன்று தான் ட்ரை பண்ணா. அகைன் அகைன் மேடம்க்கு அந்த டேஸ்ட்டு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. உங்கள் கிட்ஸுங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கும் வரை tata, bye and thanks for வாட்சிங்.